அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி EMIS வெப்சைட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயோ அல்லது கால் பண்ணி எனக்கு வந்து கேட்டிருந்தாங்க, சார் நாங்கள் ப்ரொமோட் பண்ணும் பொழுது ஒரு சில கவனக்குறைவின் காரணமாக ஒரு ஏழாவது படிக்கக்கூடிய மாணவனை வந்து நாங்கள் எட்டாவதுக்கும், எட்டாவதில் படிக்கக்கூடிய மாணவனை நாங்கள் ஒன்பதாவதுக்கும் தவறுதலாக ப்ரொமோட் பண்ணிட்டோம். அதே மாதிரி லோ கிளாஸில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவனை வந்து நாங்கள் வந்து தவறுதலாக மூன்றாவது வகுப்புக்கும் கொண்டு போயிட்டோம். திருப்பி அந்த மூன்றாவது வகுப்பில் படிக்கக்கூடிய அந்த மாணவனை திருப்பி நாங்கள் ரெண்டாவது வகுப்பு கொண்டு வரணும், அல்லது எட்டாவது படிக்கக்கூடிய மாணவனை திருப்பி நாங்கள் ஏழாவது கொண்டு வரணும், எப்படி பண்ண முடியுமா சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து பார்த்து இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் வந்து இதை வந்து மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ள முறையில் இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்முடைய உங்களுடைய EMIS user name password open பண்ணிக்கங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய கிளாஸ் வைஸும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து காட்டும். இப்போ ஒன்றாவதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிளாஸ் வைஸ் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இரண்டாவது வகுப்பு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இரண்டாவது வகுப்பில் ஒரு மாணவன் வந்து யோகித் அப்படிங்கிற ஒரு மாணவன் வந்து சரியான வகுப்பில் தான் படிக்கிறான். உங்களுக்கு உதாரணத்துக்காக நான் வந்து அவனை வந்து கீழ் வகுப்புக்கு ஒன்றாவதுக்கு நான் கொண்டு வரேன், சரிங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா வகுப்புகளுக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இப்போது டிசி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற காலத்தை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ டிசி டீட்டெயில்ஸ் காலத்தில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்தோட மாணவருடைய நேம் வந்து அதில் காட்டும். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட யோகித்தை தான் நான் மாற்றி காட்டுறேன்னு சொன்னேன். அதனால் செகண்ட் காலத்தை நான் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த செகண்ட் காலத்தில் வரிசையாக ஒன்று ரெண்டு போட்டிருப்பாங்க. அந்த செகண்ட் அப்படிங்கிற காலத்தை நான் கிளிக் பண்ணோன்னா அந்த மாணவருடைய பெயர் வந்து எனக்கு மேலே காட்டும், சரிங்களா? இப்போ அந்த மாணவருடைய பெயர் வந்து எனக்கு காட்டுது, மேலே இருக்குது பாருங்கள், யோகித் அப்படின்னு அந்த மாணவருடைய பெயர் அந்த இடத்துல இருக்குது. பக்கத்தில் ஒரு பென்சில் சிம்பிள் இருக்குது. அந்த பென்சிலோடைய ஐக்கானை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டிசி வந்து நம்ம எப்படி வந்து ஃபஸ்ட்டு நம்ம அஞ்சாவது அல்லது எட்டாவது படித்து ஒன்பதாவது போகிறவங்களுக்கு எப்படி நம்ம கொடுத்தோமோ அதே மாதிரி தான் நமக்கு எல்லா காலமும் காட்டும். அதில் பேர், அப்பா அம்மா பேர், அவனோட ஜெண்டர் எல்லாமே காட்டும். அதற்கு கீழே வந்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அகாடமிக் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தில் கீழே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை நம்ம கிளிக் பண்ணி இந்த மாணவனை எந்த கிளாஸ்க்கு வேணாலும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். எங்கள் பள்ளியில் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு தான் இருக்குது. அதனால் நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுங்கிறத எதுக்கு வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த பையனை வந்து உங்களுக்கு லோ கிளாஸ்க்கு நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். சேஞ்ச் ஒன்று ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போட்டு செக்ஷனும் பக்கத்தில் இருக்கும், அதையும் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கீழே வந்து ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. அதில் சும்மா நீங்கள் ஏதோ ஒரு நாலு லெட்டர் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து அவன் ஏதாவது உதவி உதவி கல்வி உதவித்தொகை பெற்றிருக்கானான்னு கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல நோன் கொடுத்துருங்க. நீங்கள் மெடிக்கல் கேம்ப் நடந்திருக்காது, அந்த காலத்தை நாங்கள் அப்படியே விட்டுறலாம். நம்ம எப்படி டிசி ஜென்ரேட் பண்ணும்போது என்னென்ன காலங்கள் ஃபில் பண்ணுறோமோ அந்த காலத்தை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டுடைய எந்த கிளா எந்த கிளாஸில் வந்து அவன் சேர்ந்தான் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்குது. நான் திருப்பி வந்து மறுபடியும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் கொண்டு போகிறேன். அதனால் அந்த காலத்தை அப்படியே நான் விட்டுறேன். நீங்கள் சேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி வசதியோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய ஃபஸ்ட் லாங்குவேஜ் கேட்டிருப்பாங்க. அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட் லாங்குவேஜ் என்ன அப்படிங்கிறது வரும். அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீடியம் கேட்டிருக்கு. தமிழ் மீடியம்னா Tamil medium, English medium English medium. வேறு எந்த காலத்தையும் ஃபில் பண்ண வேண்டியதில்லை. மேலே சேவ் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடும். இப்போ அந்த மாணவன் இரண்டாவதுல படிக்கக்கூடிய மாணவன் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒன்றாம் வகுப்பில் நமக்கு மாறிட்டான். இப்போ வந்து லிஸ்ட்டில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இரண்டாவதுல படிக்கக்கூடிய மாணவன் இப்போ வந்து எனக்கு ஒன்றாவது வகுப்பில் இருக்கிறான். இது மாதிரி நீங்கள் எந்த வகுப்புக்குனாலும் தவறுதல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த யோகித்துங்கிற மாணவன் இப்போ ஒன்றாவதுல இருக்கான். இவனை திருப்பி நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ப்ரொமோட் பண்ண போகிறேன். ப்ரொமோட் பண்ணி நான் செகண்ட் ஸ்டாண்டர்டில் வந்து சேர்த்த போகிறேன். உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறது சம்மந்தமான அனைத்து தகவலும் நம்ம எப்போ நார்மலாக பண்ணுற மாதிரி தான். இந்த ப்ரொமோட் அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டூடெண்ட் ப்ரொமோட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு செக்ஷன் வந்து ஏ அப்படின்னு கொடுத்துட்றேன். கெட் அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கெட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் ஒன்றாவது படிக்கக்கூடிய மாணவர் லிஸ்ட் இருக்கும். இந்த யோகித்து தான் நம்ம வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் கொண்டு போகிறோம். அந்த யோகித் அப்படிங்கிற கா இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உங்களுக்கு ப்ளூ கலர் ஆயிரும். பக்கத்தில் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி விட்டுருங்க. அந்த யோகித் இந்த அந்த பக்கம் வந்து போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற கிளாஸை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். தேர்ந்தெடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல செகண்டுன்னு காட்டும். செகண்டு பக்கத்தில் செக்ஷன் காட்டும். செக்ஷன் வந்து ஏ அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அந்த இடத்துல ப்ரொமோட் அப்படின்னு இருக்கும். இந்த ப்ரொமோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒன் ஸ்டூடெண்ட் கேட்கும். எஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் அந்த மாணவன் ஃபஸ்ட்டும் திரும்பி அந்த செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கே நம்ம போயிடுவான். இது மாதிரி வந்து நம்ம ஏதாவது தவறுகள் ஏற்படும் பட்சத்தில் நம்ம வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் பாருங்கள், அந்த பையனுடைய நேம் இல்லை. செகண்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணுறேன், அந்த பையனுடைய நேம் வந்து அந்த இடத்துல இருக்கும், சரிங்களா? அந்த இடத்துல இருக்குது பாருங்கள், யோகித்துன்னு இருக்குது. இது மாதிரி நம்ம ஏதாவது தவறுகள் ஏற்படும் பட்சத்தில் இந்த வழிமுறையை வந்து பின்பற்றி கொண்டு நாம் வந்து நம்மளுடைய EMIS போர்ட்டலை வந்து மிக சரியான முறையில் நம்ம வைத்துக்கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.